panithuligal செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓய்வு நாள். விசுவாசத்தில் இளைப்பாறுதல். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். எபிரேயர் நான்கு பத்து. எந்த நாடுகளில் மக்கள் அதிக நேரம் வேலை செய்கிறாங்க? ஓர் ஆய்வறிக்கையின்படி ஜெர்மானியர்கள் சராசரியாக வாரத்திற்கு இருபத்தி எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. வேலை நேரம் குறைவாக இருக்கிற நாடுகளில் நெதர்லாந்து, நார்வே, டென்மார்க், பிரான்ஸ் நாடுகளும் அடங்கும். மிகவும் கடினமாக உழைக்கிற மக்கள் உள்ள நாடு மெக்சிகோ. அங்கு சராசரியாக வாரத்திற்கு நாற்பத்தி மூன்று மணி நேரம் வேலை செய்கிறாங்க. இரண்டாவது இடத்துல கோஸ்டாரிக்கா உள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா, கிரீஸ், சிலி, ரஷ்யா உள்ளன. அமெரிக்காவின் சராசரி வேலை நேரம் வாரத்திற்கு முப்பத்தி நான்கு மணி நேரத்திற்கும் சற்று அதிகமாக உள்ளது. ஓய்வு நாள் பற்றி சிருஷ்டிப்பின் போதும் சிலுவையில் சொல்லுகிற வார்த்தைகளுக்கும் இடையேயான ஒற்றுமையை கவனித்தீர்களா? இரண்டிலும் வேலை முடித்து ஓய்வெடுப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறே வானமும் பூமியும் அவைகளில் சேனையும் முடிந்தது என்று ஆதியாகமம் இரண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். இயேசு சிலுவையில தொங்கிய போது முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று யோவான் பத்தொன்பது முப்பது கூறுகிறது. தேவன் உலகத்தை சிருஷ்டிக்கிற வேலையை செய்து முடித்த போது ஓய்வு நாள்ல ஓய்ந்திருந்தார். அதே போல இயேசு மீட்பின் வேலையை நிறைவேற்றி முடித்த பிறகு ஓய்வு நாள்ல கல்லறையில ஓய்வெடுத்தார். ஓய்வு நாளானது சிருஷ்டிப்பிலும் மீட்பிலும் கிறிஸ்து செய்து முடித்த கிரியைகள்ல இளைப்பாறுதல் வருகிறது. அது கிரியைகளால் நீதியை சம்பாதிக்க முயலுகிற கிரியைத்துவ முயற்சி அல்ல. ஓய்வு நாளின் மெய்யான சாராம்சம் நம் வேலையை நிறுத்தி இயேசு நமக்காக செய்த கிரியையை நினைவு கூர்வதாகும். அவருடைய இளைப்பாறுதல்ல பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் என்று எபிரேயர் நான்கு பத்து கூறுகிறது. விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்பதை ஓய்வு நாள் வலியுறுத்துகிறது. இந்த ஆவிக்குரிய இளைப்பாறுதலை தேவன் இஸ்ரவேல் தேசத்திற்கு கொடுத்திருந்தார். ஆனா ஒரு தேசமாக அதில் பிரவேசிக்க அவர்கள் தவறிவிட்டார்கள். ஆனா இப்போது மனுகுலம் முழுவதற்கும் அந்த வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். எபிரேயர் நான்கு ஒன்பது பத்து ஏழு வசனங்கள்ல வாசித்து பார்க்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். இளைப்பாறுதலை நீங்க அனுபவித்த ஒரு காலகட்டத்தை யோசித்து பாருங்க. எங்கே அந்த அனுபவம் கிடைச்சது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு, எபிரேயர் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் பத்து, வெளிப்படுத்தல் பதினான்கு வசனம் பதினொன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.